வணக்கம். மொழிகள்னாவே கொஞ்சம் சிக்கலான விஷயம்தான் இல்லையா? ஆனா உலகத்துல இருக்கிற எல்லா மொழிகளுக்குமே பொதுவா சில சிம்பிளான கருவிகள் தான் அடிப்படைன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு நாம அந்த 8 அடிப்படை கட்டுமானங்களை பத்தி தான் பார்க்க போறோம்.
யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு மொழியோட சீக்ரெட் கோடையும் உங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? இலக்கணம்னா ஸ்கூல்ல படிச்ச போர் அடிக்கிற ரூல்ஸ் மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு மொழிக்கு பின்னாலையும் ஒளிஞ்சிருக்கிற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சீக்ரெட் கோட். அந்த கோடை எப்படி உடைச்சு மொழியோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த பெரிய சீக்ரெட் கோடு வெறும் 8 அடிப்படை விஷயங்களால தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த 8 கருவிகளையும் நீங்க புரிஞ்சுக்கிட்டா போதும், நாம பேசுற தமிழ் மட்டும் இல்ல, எந்த மொழியோட கட்டமைப்பையும் ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். வாங்க, இதுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். சரி, இந்த 8 கருவிகளையும் புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் ஒரு சிம்பிளான வாக்கியத்தை நம்மளோட உதாரணமா எடுத்துக்கலாம். அது என்னன்னா, ஓவியர் பறவையை வரைகிறார். ரொம்ப சிம்பிளா இருக்குல்ல? ஆனா இந்த ஒரு வாக்கியத்தை வச்சு இலக்கணத்தோட அந்த இயக்க ரகசியங்களையும் நாம திறக்க போறோம்.
ஓகே, முதல் பகுதிக்குள்ள போகலாம். இங்க ஒரு வாக்கியத்தோட இதயமே அதோட செயல்தான், அதாவது வினைச்சொல். அந்த வினைச்சொல்ல கண்ட்ரோல் பண்ற 4 முக்கியமான கருவிகளை பத்தி பார்க்க போறோம். இதை ஒரு கண்ட்ரோல் பேனல் மாதிரி நினைச்சுக்கோங்க. அதுல இருக்கிற ஒவ்வொரு சுவிட்சும் அந்த செயலோட தன்மையே மாத்திடும்.
முதல்ல காலம், அதாவது டென்ஸ். இது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஒரு செயல் எப்போ நடக்குது, நேத்தா, இன்னிக்கா, இல்ல நாளைக்கா? நம்ம உதாரணத்தை எடுத்துக்கிட்டோம்னா, ஓவியர் வரைஞ்சாரா, வரைஞ்சிட்டு இருக்காரா, இல்ல வரைய போறாரா? இந்த மாதிரி எப்போங்கிற கேள்விக்கு பதில் சொல்றது தான் இந்த காலம்.
ஆனா இங்க ஒரு முக்கியமான வித்தியாசத்தை நாம கவனிக்கணும். காலம்ங்கிறது ஒரு செயலை ஒரு டைம்லைன்ல வைக்குது, அதாவது நேத்து, இன்னைக்கு, நாளைக்குன்னு. ஆனா வினைநிலைங்கிறது அந்த டைம்லைனுக்குள்ள அந்த செயல் எப்படி நடக்குதுன்னு விவரிக்குது. இது ஒரு சின்ன ஆனா ரொம்ப முக்கியமான வித்தியாசம்.
வினைநிலை, அதாவது ஆஸ்பெக்ட், இது ஒரு செயலோட ஃப்ளோவை காட்டுது. உதாரணத்துக்கு, ஓவியர் வரைஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னா அந்த செயல் இன்னும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது. ஆனா ஓவியர் வரைஞ்சிட்டாருன்னு சொன்னா அந்த செயல் முடிஞ்சு போச்சு. பாத்தீங்களா? இதுதான் அந்த சின்ன வித்தியாசம்.
அடுத்தது மனநிலை, அதாவது மூடு. இது சும்மா ஒரு grammar ரூல் கிடையாது. பேசுறவங்களோட மனநிலைய, அவங்களோட நோக்கத்தை அப்படியே வெளிப்படுத்துற ஒரு கருவி இது. அவங்க ஒரு உண்மைய சொல்றாங்களா, இல்ல ஆர்டர் போடுறாங்களா, இல்ல அவங்களோட ஆசைய சொல்றாங்களா? இப்ப பாருங்க, ஓவியர் வரைகிறார்னு சொன்னா அது ஒரு தகவல். ஆனா வரைன்னு சொன்னா அது ஒரு கட்டளை. ஓவியர் வரைஞ்சா நல்லா இருக்கும்னு சொன்னா அது ஒரு விருப்பம். செயல் ஒண்ணுதான், ஆனா இந்த மூடு மாறுறப்போ வாக்கியத்தோட மொத்த அர்த்தமே எப்படி மாறுதுன்னு பாத்தீங்களா?
நாலாவது கருவி வினை, அதாவது வாய்ஸ். இத ஒரு ஸ்டேஜ்ல இருக்கிற ஸ்பாட்லைட் மாதிரி யோசிச்சு பாருங்க. அந்த ஸ்பாட்லைட்டை யாரு மேல போடுறது? செயலை செய்யறவர் மேலயா, இல்ல அந்த செயலை வாங்குறவர் மேலயா? இத முடிவு பண்றதுதான் இந்த வாய்ஸ். நம்ம உதாரண வாக்கியம், ஓவியர் பறவைய வரைகிறார். இதுதான் ஆக்டிவ் வாய்ஸ். இங்க ஸ்பாட்லைட் நேரா ஓவியர் மேல தான் விழுது. அவர் தான் இந்த சீன்ல ஹீரோ.
ஆனா இதையே இப்படி மாத்தி சொல்லி பாருங்க. பறவை ஓவியரால் வரையப்படுகிறது. இப்ப என்னாச்சு? ஸ்பாட்லைட் அப்படியே பறவை மேல திரும்பிடுச்சு. ஓவியர் பேக்ரவுண்டுக்கு போயிட்டாரு. பாருங்க, செயல் ஒண்ணுதான், ஆனா ஃபோக்கஸ் மொத்தமா மாறிடுச்சு. இதுதான் மொழியோட ஒரு சூப்பரான பவர்.
சரி, இப்போ நம்ம செயல்களை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து அந்த செயல்ல ஈடுபடுற ஆட்கள், பொருட்கள், அதை பத்தி பார்க்கலாம். இதுக்கு ஒரு 4 கருவிகள் இருக்கு. இதையெல்லாம் அந்த பெயர் சொற்களோட ஐடி கார்ட்ஸ்னு சொல்லலாம்.
முதல்ல இடம், அதாவது பர்சன். இது ரொம்பவே சிம்பிள். யாரு பேசுறா, யார்கிட்ட பேசுறா, யார பத்தி பேசுறா, இந்த 3 கேள்விக்கு பதில் சொல்றது தான் இந்த பர்சன். பொதுவா எல்லா மொழியிலும் இந்த 3 இடங்கள் இருக்கு. தன்மை, அதாவது நான், நாங்க. முன்னிலை, அதாவது நீ, நீங்க. அப்புறம் படர்க்கை, அதாவது மத்த எல்லாரும், அவன், அவ, அது, அவங்க. இதனால தான் யாரு யார பத்தி பேசுறாங்கன்னு எந்த குழப்பமும் இல்லாம தெளிவா புரியுது.
அடுத்து எண், அதாவது நம்பர். இதுவும் ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். எத்தனை பேர், எத்தனை பொருள். நம்ம வாக்கியத்துல ஒரு ஓவியர் ஒரு பறவைய வரையறாரு. எல்லாமே சிங்குலர்ல இருக்கு.
நமக்கு ஒருமை, பன்மை, அதாவது சிங்குலர், ப்ளூரல் பத்தி தெரியும். ஆனா சில மொழிகள்ல இன்னும் ஒருபடி மேல போறாங்க. கரெக்டா 2 பொருளை குறிக்க இருமைனும் 3 பொருளை குறிக்க மும்மைனும் ஸ்பெஷல் வார்த்தைகள் கூட இருக்கு. பாருங்க, மொழிகள் எவ்ளோ வெரைட்டியா இருக்குன்னு இது ஒரு சூப்பர் உதாரணம்.
மூணாவதா வேற்றுமை, அதாவது கேஸ். ஒரு வாக்கியத்துல வர்ற ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கும் ஒரு குறிப்பிட்ட வேலையை கொடுக்கிற சிஸ்டம் தான் இது. யாரு செயலை செய்யறா, அந்த செயலோட பாதிப்பு யாருக்கு போகுது, இந்த மாதிரி குழப்பம் வராம பாத்துக்கிறது தான் இந்த வேற்றுமையோட வேலை.
நம்ம உதாரணத்தையே பாருங்களேன். ஓவியருங்கிறவரு செயலை செய்யறவரு, அதாவது சப்ஜெக்ட். பறவைங்கிறது அந்த செயலை வாங்குற பொருள், அதாவது ஆப்ஜெக்ட். இதுவே ஓவியருடைய தூரிகை அப்படின்னு சொன்னா அப்போ ஓவியர் ஓனர் ஆயிடுறாரு. இப்படிதான் ஒவ்வொரு பெயர் சொல்லுக்கும் அது என்ன வேலை செய்யுதுன்னு சொல்றது தான் இந்த கேஸ்.
கடைசியா ஜெண்டர், அதாவது ஜெண்டர். இத கேட்டதும் உடனே ஆண் பால் பெண் பால்னு யோசிக்காதீங்க. grammar ல ஜெண்டர்னா பெயர் சொற்களை தனித்தனி வகையா பிரிக்கிற ஒரு சிஸ்டம், அவ்வளோதான்.
நம்ம தமிழ் மாதிரி சில மொழிகள்ல ஆண் பெண் அடிப்படையில பிரிக்கிறாங்க. ஆனா பிரெஞ்சு, ஜெர்மன் மாதிரியான மொழிகள்ல ஒரு டேபிள் ஆண்பாலாவும் ஒரு சேர் பெண்பாலாவும் இருக்கலாம். இன்னும் சில மொழிகள்ல உயிருள்ளவை உயிரற்றவைன்னும் பிரிக்கிறாங்க. இது மொழிகள்ல இருக்கிற ஒரு விசித்திரமான ஆனா இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்.
ஓகே, இப்போ நம்ம பார்த்த இந்த 8 கருவிகளையும் ஒன்னா சேர்த்து ஒரு மொழியோட முழுமையான வரைபடத்தை, அதோட ப்ளூ பிரிண்ட்டை பார்க்கலாமா? இப்ப இங்க பாருங்க, எல்லாம் ரொம்ப தெளிவா புரியும். ஒரு பக்கம் செயலை கண்ட்ரோல் பண்ற 4 கருவிகள், இன்னொரு பக்கம் அந்த செயல்ல ஈடுபடுறவங்கள அடையாளம் காட்டுற 4 ஐடி கார்ட்ஸ். இந்த 8 கருவிகளும் ஒன்னா சேர்ந்து தான் எந்த மொழியோட இலக்கணத்துக்கும் அடித்தளமா இருக்கு. இதுதான் நாம தேடின அந்த சீக்ரெட் கோடோட முழு வரைபடம்.
இப்போ இந்த மொழியோட ப்ளூ பிரிண்ட் உங்க கையில இருக்கு. இனிமே நீங்க பேசுற ஒவ்வொரு வாக்கியத்தையும் ஒரு புது கண்ணோட்டத்துல பாருங்க. இந்த 8 கருவிகளும் நம்ம தமிழ்ல எப்படியெல்லாம் வெளிப்படுதுன்னு யோசிச்சு பாருங்க. அடுத்த தடவை நீங்க பேசும்போது இந்த grammar கருவிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு கவனிங்க. கண்டிப்பா மொழியை பத்தின உங்களோட பார்வை மாறும்.